ஸ்ரீ மதிப்புக்குரிய துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் என்ன சொன்னாலும் எனக்கு வருத்தம் கிடையாது. நம்ம நட்பு எப்பவுமே தொடரும்.
சுட்டாலும் சங்கு நிறம் எப்போதும் வெள்ளையடா, மேன்மக்கள் என்னாலும் மேன்மக்கள் தானே அப்படின்னு சூப்பர் ஸ்டாருக்காக லிங்கா திரைப்படத்தில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய இந்த வரிகள் சூப்பர் ஸ்டாருக்கு அந்த படத்தில் மட்டும் கிடையாது, நிஜ வாழ்க்கையிலையும் எப்படி பொருந்துது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. துரைமுருகன் அவர்கள் பற்றி தமாஷா rajinikanth அவர்கள் அமைச்சர் ஏவா வேலு அவர்களுடைய கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசுகிற போது சொன்னாங்க. அதை எல்லாருமே நகைச்சுவையாக எடுத்துக்கிட்ட போதுமே கூட துரைமுருகன் அவர்கள் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது, நடிகர்கள்லாம் பல்லு போன வயசில் இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு போகுது, சாகர வயசில் அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். அது நிறையா சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கே கொஞ்சம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. திமுகவில் இருந்தவங்களே, அதாவது திமுகவை சேர்ந்தவங்களே மிகப்பெரிய அளவில் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, நம்ம பார்த்தோம் ஸோ சோஷியல் மீடியாவில். இந்த நிலையில் இப்போது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கூலி ஷூட்டிங்காக கிளம்புறதுக்கு முன்னாடி சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்கள்ட்ட பேசுகிற போது இந்த கேள்வியை கேட்கும்போது அதுக்கு rajinikanth அவர்கள் சொன்ன பதில் இன்னும் rajinikanth அவர்கள் மேலே பல பேர் வச்சிருக்கக்கூடிய மரியாதையை பல மடங்கு அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி என்ன சொல்லியிருக்காரு சூப்பர் ஸ்டாருங்கிறது நீங்கள் இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. துரைமுருகன் அவர்கள், அதுவும் மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள் அப்படின்னு rajinikanth அவர்கள் அட்ரஸ் பண்ணுறாரு. மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள் என்னுடைய நீண்ட கால நண்பர், அவர் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, எனக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவர் எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமான நட்பு அப்படிங்கிறது என்றென்றும் தொடரும் அப்படின்னு rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் சூப்பர் ஸ்டார், இதுதான் rajinikanth. இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்லணும் சொல்லுங்கள்? அவ்வளோ ஒரு அற்புதமாக அதை பற்றி எதையுமே கொஞ்சம் கூட மைண்டில் ஏற்றிக்காமல் அவர் சொன்னதை இப்படி ஒரு பதிலை வந்து ஒருத்தரால் கொடுக்க முடியும்னா சூப்பர் ஸ்டாரால் தான் முடியும். அதேமாதிரி விஜய் அவர்களுடைய அந்த தமிழக வெற்றி கழகம் அதுக்கான கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, அதுக்கான ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவருக்கு என்னுடைய வாழ்த்துகள் அப்படின்னு rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ விஜய் அவர்களுக்கு rajinikanth அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறது இது மூன்றாவது தடவை. ஏற்கனவே ரெண்டு தடவை விஷ் பண்ணியிருக்காரு. இப்போ மூணாவது தடவை விஜய் அவர்களுடைய அந்த அரசியலுக்காகவும் அவருடைய அந்த கட்சி கொடிக்காகவும் rajinikanth அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறது அது ஒரு முக்கியமான ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். எல்லாத்துக்கும் மேலே துரைமுருகன் அவர்கள் வந்து என்னுடைய நீண்டகால நண்பர், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாதுன்னு சொன்னார் பாருங்க. அதுதான் சூப்பர் ஸ்டார் வந்து இன்னும் உயர்ந்து நிற்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதுலேயும் rajinikanth அவர்களுடைய பேச்சு இன்னும் டாக் ஆஃப் the டவுனாக தான் இருந்துகிட்டு இருக்கு. சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டு இருக்கு. அவ்வளோ ஒரு ஆற்றொழுக்கான ஒரு பேச்சு, முப்பத்த முப்பது நிமிடங்கள் இருபத்தாறு நிமிடங்கள் அந்த பேச்சுங்கிறது திரும்ப திரும்ப நிறைய ரசிகர்கள் அதை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் துரைமுருகன் அவர்கள் இவ்வளவு கடுமையாக வார்த்தையை பயன்படுத்தி rajinikanth அவர்களை பற்றி சொன்ன போதுமே கூட rajinikanth அவர்கள் இப்படி செய்தியாளர்கள்ட்ட பேசியிருக்கிறது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமாக பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.